சார் எங்கே போகிறோம்?
அடோரா கிராஜுவேஷனுக்கு ட்ரெஸ் வாங்க போகிறோம்.
சார் எங்கே போகிறோம்?
அடோரா கிராஜுவேஷனுக்கு ட்ரெஸ் வாங்க.
ஆமாங்க, பாப்பாவோட கிராஜுவேஷன் நெருங்கிருச்சு. அதுக்காக நாங்கள் வந்த இடம் தான். இந்த vlog ஒரு இந்த மேசிஸோட ஓனர் நம்ம டைட்டானிக்கில் ட்ராவல் பண்ணி அதுலேயே இறந்தும் போனார்.
ஒரு குட்டி கதை ஒன்று சொல்றேன்.
அவர் எப்படி இறந்தாருன்னா, பணக்காரங்களெல்லாம் லைஃப் போட்டில் ஏற்றுறப்போ அவர் மட்டும் ஏறாமல் குழந்தைங்களுக்கும் லேடிஸ்க்கும் இடம் விட்டுட்டு அவர் அங்கேயே இருந்துட்டார். சரி, அப்படியே பேசிக்கிட்டே இருக்கப்போ இவ்வளோ ட்ரெஸ் எல்லாம் பார்த்து எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இந்த பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் ட்ரெஸ்ஸு என்னங்க இவ்வளோ இருக்குது, ஆனால் நம்மள மாதிரி ஆம்பளை பசங்களுக்குலாம்
Hi God! You, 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 bad, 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 you!
ஒரு வழியாக இருபத்தஞ்சு ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்ணி, அதில் இருபது ட்ரெஸ்ஸில் கலர் செலக்ட் பண்ணி, அதில் பதினஞ்சு ட்ரெஸ்ஸில் ஃப்ராக்கா ஜீன்ஸான்னு செலக்ட் பண்ணி, அதில் பத்து ட்ரெஸ்ஸில் சைஸை செலக்ட் பண்ணி, அதில் அஞ்சு பிடிச்ச ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணி ட்ரையல் ரூம் போனால்
Master. They call me Master. You know me, Master. A master the blaster.
ஒரு வழியாக ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சா அடுத்தது ஷூ வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. ஷாப்பிங்னு வந்துட்டு அந்த ரெண்டு பொம்பளைங்களும் பண்ணுற செலவு இருக்கு பாருங்க.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
ம் இந்த அம்மாவுக்கு ஷூ பிடிக்கலன்னா நடைய பார்த்தீங்களா? ஒரு வழியாக நம்ம பட்ஜெட்லேயே பாப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி ஷூ அமைஞ்சிருச்சு. அவ்வளோதாங்க, இதோட பர்ச்சேஸ் முடிஞ்சு கிராஜுவேஷனுக்கு ரெடி ஆகும். ஒரு வழியாக ஸ்லோ மோஷன்லாம் முடிஞ்சு ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்தாச்சு. கிராஜுவேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணிக்கு தாங்க. சரி, எங்கே போகிறோம் இப்போ? Where are we going?
இதில் டாலர் ட்ரீல பலூன் கிடச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஒரு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துடலாம். டாலர் ட்ரீல கிடைக்கலன்னா பார்ட்டி சிட்டி போகணும். ரெண்டு வெறும் பலூன் மட்டும் தான் வாங்கிட்டு வந்துட்டே இருக்கலாம்.
Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
அதாவது நாளை பின்ன குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு முன்னாடியே போட்டு வச்சுறேன்.
ரவி நல்லா இருக்கு. அது என்ன கையில என்ன போட்டிருக்க?
இந்த பாஹாய் டெம்பிளில் கொடுத்தாங்க.
எதுல கொடுத்தாங்க?
இதை போட்டோடனே அப்படியே மனசுக்குள்ள ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம், எனக்குள்ளே ஒரு மாற்றம்.
ஆ வரும் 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 உனக்கு.
இப்படிதான் என்னைய ரெண்டு நாளா வெறுப்பேத்தின்னு இருக்கான். ஃபாரினர்ஸ் போட்டு சுத்துறாங்கன்னு இவனும் போட்டு சுத்துறான். ஃபாரினர் தான் நம்ம
இந்த ஊர்ல நான் தான் ஃபாரினரு.
வெள்ளையா இருக்கவங்க போட்டா பரவாயில்ல சொன்னா, அதுக்கு வந்து எனக்கு வந்து பாட்டு பாடுறான், பாட்டு காட்டுறான். அந்த பாட்டை பாட்டு
நிறமல்ல நிறமல்ல
வரம் வாங்கி வந்ததடி என் அன்னை தந்ததடி.
சில்வர் இதை போட்டுல.
ஏய் டிரா என்ன இது பேர் என்ன?
ஒண்ணு சில்வர்ல போடு, சில்வர் இருக்கும்.
திராவிடோட திராவிடன் திராவிடம் திராவிடமோட நிறமே கருப்பு தெரிஞ்சு.
போட்டா கோல்ட்ல போடு, இல்லாட்டி போடாத எதுவுமே. போட்டா கோல்ட்ல போடணும், இல்லாட்டி போடக்கூடாது.
காசு இல்லப்பா.
நீ வந்து இப்போ சப்போஸ் இன்ஜினியரிங் சேரலைன்னா என்னவா இருப்ப?
எத்திராஜில் இங்கிலீஷ் எடுத்தேன்.
அப்புறம் அது படிக்கிறப்போ உன் கனவு என்ன?
ரேடியோ ஜாக்கி ஆகணும்னு.
ஆர்ஜே.
ஆர்ஜே.
ஆர்ஜே இருந்தேன்னு வச்சுக்கோ, சுச்சி லீக்ஸ் மாதிரி ஷாலு லீக்ஸ் லீக் பண்ணி விட்டுரும்.
வாய மூடு. உண்மையாவே எனக்கு சுசித்ராவை பிடிக்கும். அவ அந்த அவளு அவ தான் இன்ஸ்பிரேஷன் எடுத்து தான் ரேடியோ ஜாக்கி ஆகணும்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஆகணும்னு நான் நினைக்கலையே.
ஐயோ, எங்கம்மா போகிற?
அடோரா கிராஜுவேஷன் பலூன்ஸ் வாங்க. ஆனா பார்ட்டி வச்சிருந்தோம்னா கிராஜுவேஷன் பார்ட்டி சூப்பரா பண்ணிருக்கலாம். எப்படி எவ்வளோ அதுக்கு ஐட்டம்ஸ் இருக்குன்னு
கிராஜுவேஷனை தான் இங்கே பயங்கரமாக கொண்டாடுறானுங்க.
பண்ணியிருக்கலாம். ஆமா, ஆனா நாளைக்கு வெளியே போறனால பார்ட்டி நோ பார்ட்டி.
ஆமாம், அது
அம்மா இது வாங்கிடுவோமா? டுவெல் ஃபார் நைன்டீன் டாலர்ஸ். கம்மியாக தர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
டுவெல் ஃபார் நைன்டீனா? டுவெல்லா வாங்கி எல்லாருக்கும் கொடுத்துடலாமா?
இதெல்லாம் பிக்கப்புக்குடி. நான் அதை வேற எடுத்து பார்த்துட்டு இருக்கேன்.
பிக்கப்பை போய் திருட்டுக்கோட்டே ஏன் குடும்ப புத்தி போதாது.
அங்க இருக்கு பாரு. சரி கொஞ்சம் கொஞ்சம்.
உண்டை கட்டி வாங்கி தின்னாலும் அதை பகிரங்கமா வாங்கி தின்ன பரம்பரை எங்க பரம்பரை. மரவள்ளி கிழங்க திருடி தின்னுட்டு ஊரை விட்டு ஓடி வந்த பரம்பரை தானே உங்க பரம்பரை. நிரூபிச்சிட்டே.
ரைஸ் இன்க்ளூட்ஸ் ஹீலியமா.
டென் ஃபார்ட்டி. இது
எங்கள் ஊர்லலாம் பலூன் வாங்கினா காற்று ஃப்ரீ தான். இப்போ டாலர் ட்ரீ வந்திருக்கோம்.
இதான் நமக்கு கட்டுப்படி ஆகும். இது ரெண்டு.
முன்னாடி ஆக மாட்டீங்க.
கண்ணாடி அவுக்குறேங்க. ஏங்க ஏங்க இப்படி பண்றீங்க? கொஞ்சம் ஸ்டைல் காட்ட விட மாட்டீங்க.
Style.
தர வேணாம், கார்லயே இருக்கட்டும். ஏ மூணு தான் இருக்கு. ஓ இந்த பக்கம் இருக்கா?
இதோ இருக்கும்.
எல்லா பக்கமும்.
Way to approach a dull or dangerous thing. To do a dangerous thing with style is what I call art.
School பக்கத்தில் போக போக எவ்வளோ பேரண்ட்ஸ் இருக்கிறாங்கன்றதை பார்த்தோம். ஆள் ஆளுக்கு பொக்கே வாங்கிட்டு வந்திருக்காங்க, கிஃப்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க, பலூன்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர்ஸே இறங்கி பண்ணுறாங்கங்க. ஆச்சரியமாக இருந்துச்சு. பேசிகிட்டு இருக்கப்பயே பசங்களெல்லாம் லைனில் நிற்க வச்சுட்டாங்க. இந்த மிஸ்ஸு தான் பாப்பாவோட டீச்சர். ஸோ பாப்பா கண்டிப்பாக இந்த லைனில் தான் நின்றுட்டு இருக்கணும். வெளியில் பிரின்ஸிபல்லாம் வந்துட்டாங்க. ஸோ பிரின்ஸிபல் தான் பசங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி இந்த கிராஜுவேஷன் கவுனெல்லாம் அவங்க கொடுக்கறது கிடையாது. நம்மளுக்கு வேணும்னா நம்மளே வாங்கி போட்டு விட்டுட்டு அனுப்பலாம் பசங்களை. பாப்பா தான் வருது. எல்லா பிள்ளைங்களும் சேர்ந்து எங்களுக்காக ஒரு பாட்டு படிச்சுங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு.
செம்ம கூட்டம். அதனால ஃபோட்டோ எடுக்கலாம் லேட் ஆச்சு. ஆனா
இங்க எல்லாம் காலியா இருக்கு. அங்க எவ்வளவு காலியா இருக்கு பாரு. அங்க எடுத்துருக்கலாம்ல எல்லாரும்.
ஆமால.
Master. They call me Master. You know me, Master. I'm Master the Blaster.